ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 91இல் KANDHAR ALANKARAM பாடல் 90 மாலோன் மருகனை என்ற புகழ்பெற்ற பாடலை மூன்று தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. முதலாவதாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரல்.
மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனே, வானவர்க்கு மேலான தேவனே, மெஞ்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரங்கண் படைத்திலனே அந்த நான் முகனே.
அடுத்ததாக கோமரம் குழுவின் அவர்களின் தெய்வீக இசை இறை குரலில்.
மாலோன் முருகனை மன்றாடி மைந்தனை, வானவர்க்கு மேலான தேவனை, மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலமே அந்த நான் முகனே. திருச்செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான் முகனே.
அடுத்தபடியாக திரு பி சண்முகம் அவர்களின் தெய்வீக அருட்குரலில்.
மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை, மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் சூழ் செங்கோடனை சேலார் வயல் பொழில் சூழ் செங்கோடனை சேலார் வயல் பொழில் சூழ் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. சீரார் வயல் பொழில் சூழ் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதரின் KANDHAR ALANKARAM பாடல் 90 மாலோன் மருகனை என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. திருமாலின் திருமருகரை கனக சபையில் நடனமாட புரியும் சிவபெருமானின் திருப்புதல்வரை தேவர்களுக்கும் உயர்வான தேவரை உண்மை அறிவின் வடிவாகிய முழு முதற் கடவுளை இவ்வுலகில் கொண்டை மீன்கள் நிறைந்த வயல்களும் சோலைகளும் சூழ்ந்திருந்த திருச்செங்கோடில் எழுந்தருளிருக்கும் திருமுருகப் பெருமானை அவருடைய திருக்கோயிலுக்கு சென்று கண் குளிர கண்டு வணங்கும் பொருட்டு அந்த பிரம்மதேவன் அடியேனுக்கு 4000 கண்களை படைக்கவில்லையே என்ற அழகிய கருத்தினை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரல்.
மாலோன் மருகனை மன்றாடி மெந்தனே வானவர்க்கு மேலான தேவனை விஞ்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரங்கண் படைத்திலனே அந்த நான் முகனே.
மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியான 92இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.